1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனத்தை பாருங்கள்.
1 Samuel chapter 2, verses 4 and 5.
பலவான்களின் will முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தால் இடைக்கட்டப்பட்டார்கள்.
The bows of the mighty men are broken, and those who stumbled are girded with strength.
ஐந்தாம் வசனத்தின் கடைசி பகுதி, மலடியாயிருந்தவள் 7 பிள்ளை பெற்றாள், அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்பட்டாள்.
The last part of verse 5. Even the barren has borne 7, and she who has many children has become feeble.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of God.
இங்கே ஒரு பலவீனத்தை குறித்து அன்னாள் பாடுகிறதை பாருங்க.
Here we can read about the fainting that is being sung by Hannah.
தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்ததை சாட்சியாக அறிவிக்கும் போது
When she was testifying the thing that is being done by God in her life,
அவள் சொல்லுகிறாள், ஒரு காலத்துல பலமா இருந்தவங்களுடைய வில்லு கூட முறிந்து போனது என்று சொல்லுகிறாள்.
and she says the bows of the mighty men were also broken once.
ரெண்டாவது சொல்லுகிறாள், சிலர் தள்ளாடுகிறவர்களாக மாறிட்டாங்க.
And she says again, there were also some people who stumbled.
இதை எந்த சூழ்நிலையில் எந்த பின்னணியில் சொன்னாள் தெரியுமா?
In what context and in what situation did he say this?
தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட பலவீனத்தை குறித்து அவள் பேசுகிறாள்.
She is pointing out about the weakness or the fainting that happened in her life.
இவளுடைய வாழ்க்கையிலே இருந்த முதலாவது பலவீனம் என்னவென்றால், தன்னுடைய கணவனுக்கு பிள்ளை பெற்று கொடுக்க முடியவில்லை என்கிற சரீர பலவீனம் அவளுக்கு இருந்தது.
So the first fainting or the weakness that she had in her life is that she was not able to bear a child for her husband.
பல வருடமாய் காத்திருந்தாலும் பிள்ளை பெற அவளுக்கு பலன் இல்லை.
Though she waited for many years, she did not have a strength to bear a child.
இந்த சரீர பலவீனத்தோடு பல ஆண்டுகள் அவள் குடும்ப வாழ்க்கையை நடத்தி விட்டாள்.
She was leading her family life with this physical inability.
வாழ்க்கை நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
The life was going on.
ஆனால் இப்ப நடந்த பிரச்சனை என்னன்னா, அடுத்த ஒரு பிரச்சனை உருவாகுது.
But the problem here is there is another problem that happened there.
இப்படி சரீரத்துல பலவீனமாய் இருந்தவள் தள்ளாடும்படியாகவும் அவளுடைய உள்ளான பலனே அவளை விட்டு அகன்று போகும்படியாக ஒரு சம்பவம் நடக்கிறது.
There happened an incident which actually pushed her down so that she was out of that all the strength that she had and she had to faint.
1 Samuel 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது,
When you see 1 Samuel chapter 1 and verse 6,
கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்தினாள் என்று வாசிக்கிறோம்.
and her rival also provoked her severely to make her miserable because the Lord had closed her womb.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of God.
இப்ப நடக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டா, ஏற்கனவே சரீரத்துல ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
Now what's the problem that is happening? There's already a physical problem that was going on.
அவளுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தாங்க முடியல.
She was not able to bear the problem that she had.
ஆனா இப்ப அடுத்த பிரச்சனை எழும்புது.
But there comes another problem.
மனதை மடிவாக்கும்படி இருதயத்தை துக்கப்படுத்தும்படியாக விசனப்படுத்த ஒரு சம்பவம் நடக்கிறது.
There happened an incident to faint her totally down, to grieve her heart and bring sorrow in her heart.
இந்த விசனம் எங்கிருந்து வந்தது தெரியுமா?
Where did this sorrow come from?
எங்கிருந்தோ வெளியிலிருந்து வரல, வீட்டுக்குள்ளே இருந்தே வந்தது.
It did not come somewhere from out. It started from her house.
முதலாவது நான் சொல்லுவேன், எப்பொழுது ஜனங்கள் சோர்ந்து போனாங்க தெரியுமா?
See, the first one, when did the people faint?
அவர்களுடைய சொந்த குடும்பமே அவர்களை காயப்படுத்தும் போது.
People fainted when their own family hurt them.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of God.
இங்கே பெனின்னாள் எப்படி வந்து இந்த அன்னாளை அவள் விசனப்படுத்தினாள் என்று வேதம் விளக்கமாக சொல்லவில்லை.
Here, the Bible did not explain how this Peninnah provoked or caused misery to Hannah.
என்னென்ன வார்த்தைகள் சொல்லி அவளை விசனப்படுத்தினாள் என்று சொல்லப்படல.
It is not said what are the kinds of words that she used to provoke her.
ஆனால் வேதம் சொல்லுகிறது எதற்காக விசனப்படுத்தினாள் என்பதை ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கு.
But the Bible clearly says the reason for the provocation.
இந்த பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அவளுக்கு பிள்ளை இல்லாத பிரச்சனை மாத்திரம் இல்ல, அந்த பிள்ளை இல்லாம போனதற்கு வேதம் கிளியரா சொல்லுகிறது அது அவள் பிரச்சனை இல்ல, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்து போட்டிருந்தார்.
So here the problem is not only that she was not able to bear a child, but the Bible says the reason is because the Lord has closed her womb.
நல்லா கவனிங்க, இவள் கடந்து போன பிரச்சனை வந்து தன்னுடைய பிரச்சனை கிடையாது.
Listen carefully. So the problem that she went through is not her own problem.
கர்த்தர் அடைச்சு போட்டதுனால அவளுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு.
Just because the Lord has closed her womb, it became a problem.
பெனின்னாள் ஒருவேளை கர்த்தரை பற்றி ஏதாவது வார்த்தை சொல்லியிருந்தா பரவாயில்ல,
If this Peninnah would have spoken about God, that is okay.
ஏன்னா கர்த்தர் தான் கர்ப்பத்தை என்ன செய்தார்? அடைத்து போட்டார்.
It's because God has closed her womb.
ஆனால் பெனின்னாள் யாரை வந்து பேசுகிறாள் என்றால்,
But whom did this Peninnah speak?
ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அன்னாளை இன்னும் அதிகமாக விசனமாக்கி மனமடிவாக்கினார்.
This Peninnah was provoking and causing misery to this Hannah who is already affected.
நல்லா கவனிங்க, இந்த பிரச்சனைக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது.
Listen carefully. She is in no way connected with this problem here.
அவள் வந்து பிள்ளை பெற மாட்டேன் என்று சொல்லல.
She did not say, I will not bear a child.
கர்த்தர் அடைச்சு போட்டதுக்கு அடி வாங்குறது யாருன்னு கேட்டா இந்த அன்னாள்.
But she is suffering for what is being closed by the Lord.
நிறைய வெளியில நாம நம்ம பிரச்சனைக்காக நாம ஏதாவது வெசனப்படுத்தப்பட்டா கூட பரவாயில்ல,
See, many times when we have been provoked or suffer for the things that we have done, it is better.
ஆனால் வேற யாரோ ஒருத்தர் செய்ததுக்கு அநேக வேளையில நாம் என்ன செய்யப்படலாம்னா பாதிக்கப்படலாம்.
But we are affected by the activities of other people.
இதை யார் செய்தா தெரியுமா?
You know who did this?
கூடவே இருந்த பெனின்னாள் சொந்த குடும்பம் எழும்பி அவளுடைய இருதயத்தை மனம் மடிவாக்கினார்.
It was her own adversary, Peninnah, who from the own family, who actually hurted her.
அதுல விளைவு என்ன தெரியுமா?
What happened as a result?
வேதம் சொல்லுகிறது, அவள் சாப்பிடாமலே அழுது கிடந்தாள்.
The Bible says she kept weeping without eating.
அவளுடைய சரீரத்தை பற்றி அவளுக்கு இப்ப கவலை இல்லை.
She is not bothered about her physical now.
ஒருத்தர் பொதுவாகவே இந்த உண்ணாவிரதம் எடுக்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, அவங்களுக்கு சரீரத்தின் நலனை பற்றி பெருசா அவங்க கருதலைன்னு அர்த்தம்.
Generally, if a person fasts or stop eating, it means that they don't have concern for their body.
ஏன் தெரியுமா இந்த அம்மா சாப்பிட்றத கூட நிறுத்திட்டாங்க?
You know the reason why did she stop eating?
ஆத்துமாவே விடாய்த்து போய் கிடக்கு.
It's because her soul is already fainted.
சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்?
What is the use of eating?
ஆகாரம் புசிச்சு என்ன பிரயோஜனம்?
What is the use of eating food now?
உள்ள இருதயமே வாடி போய் கிடக்கு.
My soul is already fainted.
சரீரத்துல உயிர் இருந்து என்ன பிரயோஜனம்?
What is the use of having life in my flesh?
சாப்பிட மாட்டேன் என்று உட்கார்ந்து இருக்கிறார்.
And she said she will not eat.
பாருங்க, கணவன் வந்து எத்தனையோ நல்ல வார்த்தைகள்லாம் பேசுறார்,
See, husband was speaking very good words to her.
அவருடைய இருதயமும் ஆறவே இல்லை.
But her soul has not been consoled.
அவருடைய வாழ்க்கையே ஒரு சோர்வுக்குள்ள போய்விட்டது.
So she was totally into a fainting.
என்ன இது?
What is this?
சொந்த வீட்டுக்குள்ளேயே தொடர்ந்து நம்மை எப்பொழுதும் மனமடிவாக்குகிறவள் இருக்கிறாளே.
So it is a continuous provocation and misery in the own family.
நான் நினைக்கிறேன், அந்த சூழ்நிலையில அந்த மனவடிவுக்கு நடுவாக
I tell you, in that situation, amidst that fainting,
அவளுடைய ஆத்துமாவை தைரியப்படுத்தினது மனித வார்த்தைகள் அல்ல, தேவனே அவளை தைரியப்படுத்தினார்.
it was not the words of men that actually strengthened her, but the God alone.
Hallelujah.
Hallelujah.
தேவ சமூகத்துல தான் போய் அவள் சொல்ல முடிந்தது.
She was able to speak out only in the presence of God.
நான் யோசித்து பார்த்தேன், பெனின்னாளிடத்துல பேசுறதுக்கு அவளுக்கு தைரியம் இல்லை.
I thought she did not have that courage to speak to Peninnah.
தன்னுடைய பிரச்சனையை மனிதர்கள்ட்ட சொல்றதுக்கு அவளுக்கு தைரியம் இல்லை.
She did not have that boldness to speak out a problem to any human being.
ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டுல என்னை சிக்க வைத்திருக்கிறீங்களே, உம்மிடத்திலே நான் வருகிறேன்.
Lord, you have made me caught into such a kind of affliction, Lord, so I come to you, Lord.
அவள் கர்த்தரை நோக்கி முறையிட்டாள்.
She looked unto the Lord and cried to him.
வேதம் சொல்லுகிறது, அவள் முகம் இனி துக்க முகமாய் இருக்கவே இல்லை.
The Bible says her face was no more sorrowful.
அவளை ஆறுதல் படுத்தியது, அவள் ஆத்துமாவிலே தைரியம் கொடுத்தது வேற யாரும் அல்ல, கர்த்தரே தைரியப்படுத்தினார்.
It was none but the Lord alone who strengthened her soul.
இன்னைக்கு காலையில ஒருவேளை இந்த மாதத்துல நீங்க கடந்து போகும்போது சொந்த குடும்பத்தினாலே உங்கள் ஆத்துமா துவண்டு போய் நீங்கள் பலவீனப்பட்டவர்களாக சோர்ந்து போய் வந்திருக்கிறீர்களா?
Today, this morning, as we are going through, maybe you have hurted so much by your family and you're totally, your heart and soul is fainted because of that hurt.
நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாவிட்டாலும் உங்கள் மேல் வீண் பழி சுமத்தப்பட்டு நீங்கள் துக்கத்திற்குள்ளே போய் கொண்டிருக்கிறீர்களா?
Though you are no way connected with the problem that you're going through, but you have been falsely accused for that problem and you're going through a kind of fainting situation.
இன்னைக்கு ஒன்றே ஒன்றை செய்யுங்க, கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்க.
Do only one thing. Look unto the face of the Lord.
அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது.
And all who looked unto him have brightened.
கர்த்தர் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுவார்.
The Lord will turn all your tears into joy.
இருதயத்தின் சோர்வுகளை தேவன் நீக்கி பலப்படுத்த வல்லவராகிய தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார்.
Our God, who can remove all the fainting of your soul and strengthen us, is still alive today.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of God.
எப்பொழுது ஒருவர் சோர்ந்து போக முடியும் தெரியுமா?
When can people faint?
சொந்த குடும்பத்தார் நம்மை காயப்படுத்தும் போது சோர்வு வர முடியும்.
People faint when their own family hurt them.